இலவச இயற்கை விவசாய கருத்தரங்கம் விழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நம்பரை கிராமத்தில் காலை பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி அளவில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பக்கத்தில் அமைந்துள்ள நாடக மேடையில் இலவச இயற்கை விவசாய கருத்தரங்கம் நடந்தது. இவ்விழாவை தொடங்கும் முன்பு தேசிய கீதம் ஆரம்பித்து இவ்விழாவை பேசிய தொடங்கினார்கள். இவ்விழாவில் தலைமை தாங்கிய கே எம் பாலு முதலியார், வரவேற்பாளர் எம் குணசேகரன் மற்றும் தலைவர் தொண்டர்கள், மண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்பு, ஊர் பொதுமக்களும் நூறு மேலான கலந்து கொண்டார்கள். சிறப்பு திட்ட செயலாக்க துறை தலைமை செயலகம் திரு பிரட்டோராஜ் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவில் பிரட்டோராஜ் தொடர்ந்து பேசும்போது பொதுமக்களிடம் இயற்கை விவசாய செய்ய வேண்டும் என பொதுமக்களிடம் பேசினார். மேலும் விவசாயம் செய்யும் பொழுது யூரியா, காம்ப்ளெக்ஸ், பொட்டாசியம் சல்பேட் இது போன்ற கெமிக்கல் மருந்துகள் பயன்படுத்த வேண்டாம் என மாட்டுச் சாணம் இவற்றை பயன்படுத்தும் வேண்டுமான பொதுமக்களிடம் கூறினார். மேலும் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து உறுதுணையாக இருந்த நம்பரைச் சேர்ந்த சிவன் கோவில் பூசாரி பழனி அவர்களை பொதுமக்கள் பாராட்டுகின்றனர். THAMARAI TAMIL NEWS மாவட்டச் செய்தியாளர் தாமோதரன் சி.